சாணக்கியரின் கொள்கைகள் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றுவதோடு சில முக்கியமான விஷயங்களையும் செய்துள்ளது. சாணக்கிய நீதியின்படி நாம் ஒருவரிடமிருந்து ஏதாவது பெற விரும்பினால் அவரை பிரியப்படுத்தும் வார்த்தைகளை அவரிடம் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் சிலரை வீழ்த்துவதன் மூலம் ஒரு நபர் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும் பொழுது தன்னை ஒரு சிறந்த மனிதனாகவும் உருவாக்க முடியும். எனவே இந்த விஷயங்களை வாழ்க்கையில் அவசியம் கவனிக்க வேண்டும். ஆரோக்கியமான உடல் இணையில்லாத செல்வம். சாணக்கிய கொள்கையின்படி செல்வம், நண்பர்கள், மனைவி, அரசை இழந்தால் திரும்பப் பெறலாம். ஆனால் ஒருவர் ஆரோக்கியமான உடலை இழந்தால் திரும்ப கிடைக்காது. ஒற்றுமையால் எதிரியை வெல்ல முடியும். சாணக்கியரின் கூற்றுப்படி நாம் அதிக எண்ணிக்கையில் திரண்டால் எதிரிகளை வெல்ல முடியும். புற்களின் வைக்கோல் ஒன்றோடு ஒன்று தங்குவது போல் கனமழையிலும் அவை அழியாது. சாணக்கிய நீதி கூறுகையில் தண்ணீரில் உள்ள எண்ணெய் நோய்வாய்ப்பட்டவருக்கு கொடுக்கும் ரகசியம், தகுதியானவருக்கு கொடுக்கும் தானம், ஞானிக்கு கற்றுத்தரப்படும் வேத அறிவு ஆகியவை அவற்றின் இயல்பால் வேகமாக பரவுகின்றன. தற்பெருமை கூடாது. தர்மம், தன்னடக்கம், தைரியம், வேதம், பணிவு, ஒழுக்கம் இவற்றை பற்றிய அறிவை பெற்ற பிறகு சாணக்கிய நீதிபடி யாரும் தற்பெருமை கொள்ளக்கூடாது. இதை செய்யும் போது பெருமைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் உலகில் அரிதாக காணக்கூடிய அரிய ரத்தினங்கள் ஏராளமாக நிறைந்துள்ளன. அருகில் வசிப்பவர் மட்டுமே நெருக்கமானவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் மனதில் வாழ்பவர் மட்டுமே நமக்கு நெருக்கமானவர் என்கிறார் சாணக்கியர். நிஜத்தில் அவர் நம்மிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கலாம். ஆனால் நமது அருகில் இருப்பவர் நமது மனதில் இல்லாவிட்டால் அவர் நமக்கு தூரமானவரே. இனிமையான வார்த்தைகள். ஒருவரிடமிருந்து நாம் எதையாவது பெற விரும்பினால் அவரை பிரியப்படுத்தும் வார்த்தைகளை அவரிடம் பேசுங்கள் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. அதுபோலவே வேடன் ஒருவன் அம்பு எய்யும் போது இனிய பாடல்களை பாடுகிறான். நெருக்கமாக இருக்கக்கூடாதவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு ராஜாவுடன், நெருப்புடன், ஒரு மத போதகருடன் மற்றும் ஒரு பெண்ணுடன் மிகவும் பரிச்சயமான ஒரு நபர் விரைவில் அழிவை பெறுகிறார். அவற்றிடம் முழுவதுமாக ஈடுபாடு கொண்டவருக்கு நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்காது. எனவே அவர்களிடம் பாதுகாப்பான இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும்.
யாரையெல்லாம் கவனமாக நடத்த வேண்டும்? நெருப்பு, நீர், பெண், முட்டாள், பாம்பு, அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களை மிகவும் கவனமாக நடத்த வேண்டும் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இல்லாவிட்டால் அது நம்மை உடனடியாக மரணத்திற்கு அழைத்துச் செல்லும். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.